வணக்கம், நான் உங்கள் அருண் ரம்யா. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்க என்ன பண்ணணும் அப்படின்னாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கணும்னா முதல்ல அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கணுங்க. புரிதல் இருக்கும்பொழுது அவங்களுக்குள்ள ஒற்றுமையும் அன்பும் அந்யோன்யமும் இருக்கும். அந்த புரிதல் ஏற்படணும் அப்படின்னா நீங்கள் கையில் 541 என்ற நம்பரை எழுதிக்கங்க. பெண்களாக இருந்தால் இடது கையில் 541 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். ஆண்களாக இருந்தால் வலது கையில் 541 என்ற நம்பரை கையில் எழுதிக்கோங்க. இது நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே மாற்றம் தெரியும். முழுமையான நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் செய்யுங்க. 541 அப்படின்னா 5 + 5 கூட்டுத்தொகை 1 வரும். இது ரொம்பவே நல்ல நம்பருங்க. அதனால தான் இந்த நம்பரை உங்களுக்கு கையில் நாங்கள் எழுத சொல்கிறோம். எழுதி பார்த்துட்டு இதனால் உங்களுக்கு ஒற்றுமை வந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது தாங்க. பெண்களுக்கு எப்போவுமே காசு பணம் நகை நட்டு கோடி கோடியாக பணம் இருந்தாலும் கணவருடைய அன்பு கண்டிப்பாக வேணுங்க. அவரோட கேரிங்கை எதிர்பார்ப்பாங்க. அந்த கேரிங் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால தான் இந்த 541 அப்படிங்கிற எண்ணை உங்கள் கையில் நான் எழுதிக்க சொல்கிறேங்க. அதே மாதிரி மனைவி ரொம்ப கோவப்படுறாங்க, எப்போ பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க. அப்படி இருந்தாங்கன்னா அவங்கள ரொம்பவே சரி பண்ணிடலாங்க. ஒரே ஒரு நாள் உட்காந்து என்னம்மா உனக்கு பிரச்சனை சொல்லுமா, நான் இருக்கேம்மா அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்க அவங்க மனசில் இருக்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட கொட்டிடுவாங்க. மனைவி அப்படிங்கிறவங்க சின்ன குழந்தை மாதிரி தாங்க. அம்மா கூட இருக்கும்போது அம்மா கூட ஒரு பாண்டிங் இருக்கும். என்னென்ன அம்மா கிட்ட மனசு விட்டு பேசுவாங்களோ அதே மாதிரி கணவரும் நம்மக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அவங்களோட நீங்கள் குறை நிறைகள், அவங்களோட அன்பு அந்யோன்யம் எதையுமே நீங்கள் அலட்சியப்படுத்துகிற மாதிரி இருந்தால் தான் அவங்க இது மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. அதனால் நீங்கள் அவங்களுக்காக ஒரு 5 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசுங்க, எல்லாமே சரியாகும். அது கூடவே இந்த 541 அப்படிங்கிற எண்ணையும் உங்கள் கையில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட பேசும்போது உங்கள் 2 பேர்த்துக்குள்ளே கண்டிப்பாக ஒற்றுமை அதிகமாகும். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும் போது குடும்பம் நல்லாவே இருக்குங்க. குடும்பம் முன்னேற்ற பாதையை நோக்கி போகும். அதனால தான் இந்த 541 அப்படிங்கிற எண்ணை நீங்கள் கையில் எழுதுங்க. எழுதி பார்த்துட்டு இது உங்களுக்கு நடந்துச்சு, உங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், நம்ம சேனலுக்கு ஹைப்பும் கொடுத்துருங்க. நீங்கள் லைக் போட்டாவே ஹைப் 1.1K points காட்டும், அந்த பாயிண்ட்ஸும் கொடுத்துருங்க. நம்ம சேனல் அடுத்த லெவலுக்கு போகும். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த தகவல் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேங்க. மற்றும் ஒரு இதே மாதிரி பயனுள்ள தகவலில் சந்திக்கலாம். நன்றி.